அதிமுக என்னும் கட்சியினை எடப்பாடி பழனிசாமியின் தாத்தாவோ பன்னீர்செல்வத்தின் தாத்தாவோ உருவாக்கவில்லை. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும், சின்னம்மா காலில் விழுந்து பதவியை பெற்றுக்கொண்டு சின்னம்மாவையே இழிவாக எடப்பாடி பழனிசாமி பேசினார் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் OPS தரப்பினர் நடத்திய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்று OPS தரப்பினர் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். இதில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளரிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்யும் வகையில் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவி யாருக்கும் வழங்கப்படவில்லை. சர்வதிகாரமாக தான் தோன்றித்தனமாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டார். அம்மா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆனார் என்று எல்லாருக்கும் தெரியும். தவழ்ந்து தவழ்ந்து சென்று சின்னம்மா காலில் விழுந்து பதவியை பெற்றுக்கொண்டார். பின்னர் சின்னம்மாவையே இழிவாக பேசினார். எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு ஊராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தேர்தல் மட்டுமின்றி இடைத்தேர்தலிலும் அதிமுக படுதோல்வி அடைந்துள்ளது. ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முக்கிய காரணமாக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை தற்காலிக தீர்ப்பின் மூலம்தான் பெற்றுக்கொண்டுள்ளார். அதிமுக எனும் கட்சியை எடப்பாடி பழனிசாமியின் தாத்தாவோ இந்த ஓ பன்னீர்செல்வத்தின் தாத்தாவோ உருவாக்கவில்லை. மக்களால் பெரிதும் போற்றப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதிமுகவை தொண்டர்களின் இயக்கமாக மாற்றுவதற்கு தொடர்ந்து போராடுவோம் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டம் புரட்சி தலைவி அம்மாவுடைய கோட்டை. 1989இல் மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நின்ற பொழுது கூட அந்த மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். அந்த மாவட்டத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலில் 66,000 வாக்கு வித்தியாசம் இரட்டில் தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராவதற்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும், ஏற்கனவே 2 முறை பிரதமராக இருந்து சிறப்பாக செயல்பட்டார் என்றும் கூறினார். மேலும் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வகித்து பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சியில் அமர்வதற்கு உறுதுணையாக இருப்போம் என்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார்.
இல்லை, நாங்கள் வந்து இந்த 10 ஆண்டு காலம் வந்து திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து 10 ஆண்டு காலம் உலக அரங்கில் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு நிலையான நிலையில் உச்சநிலை கொண்டு போய் நிலைத்திருக்கிற இந்தியாவை உலகத்தில் இருக்கின்ற 200 வளர்ந்த நாடுகள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியுடைய இந்த அரசியல் நடவடிக்கைகள், நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்கின்ற அந்த நிர்வாக திறமை பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம். இந்திய கூட்டணியில் தொடர்ந்து மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒரு மாபெரும் இயக்கம். 50 ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்களும் பல்வேறு தியாகங்களை செய்து இந்த இயக்கத்தை உச்சநிலை கொண்டு நிலைநிறுத்தியிருக்கார்கள். இந்த இயக்கத்திற்கு பங்கம் ஏற்படுகின்ற வகையில் யார் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அதை எதிர்த்து நாங்கள் தான் தர்ம யுத்தத்தை நடத்தி நடத்தி அவருக்கு அறிவுகளை புகட்ட வேண்டிய நேரத்தில் அறிவை புகட்டி கொண்டிருக்கிறோம்.
எடப்பாடி வந்து தவழ்ந்து போய் பதவி ஏற்றார் அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி அதிமுக இருந்த எல்லாருமே அப்படித்தானே போயிருந்தாங்க.
ஆமா, இல்ல மரியாதை நிமித்தமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வேறு. அவரே சொல்லியிருக்காரு, நான் ஆரம்ப கட்டத்திலிருந்து பல தியாகங்களை செய்தவர், பல தியாகங்களை இந்த இயக்கத்துக்கு செய்து தவழ்ந்து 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 போய் தான் நான் இந்த பதவிக்கு வந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். உங்களுக்கு எதுக்கு சந்தேகம்? சரியா? வாங்க வாங்க. முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நன்றி, நன்றி.
மாலா மாலா.